வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
கே. ஏகாம்பரம்.
நீங்க வந்து மறுமலர்ச்சி திமுக எத்தனை வருஷமா இருக்கீங்க?
1993இல் பொது செயல் ஆரம்பித்த நாள்லேருந்து செயல்பாடு என்னுடைய சொல்லு.
என்னென்ன பொறுப்புலாம் இருந்திருக்கீங்க?
நான் முதல் முதல் வந்து சாதாரண உறுப்பினராக இருந்தேன். ரகுன்ற வெங்கடேசன் ஒரு பொதுக்குழு உறுப்பினராக இருந்தார், பொதுக்குழு தலைவர். அவர் கூட செயல்பாடு முதல்ல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 நகர செயலாளரை நான் செயல்பாட்டில் வச்சுக்கினேன், செயல்பாடு பண்ணியிருந்தேன். அதில் அந்த பொறுப்பில் வந்து விவசாய அணி, நெசவாளர் அணி, அதுபோல் சின்ன சின்ன பதவிகளில் இருந்துக்கின்னு செயல்பாட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு தீர்மானத்தில் எங்கள் அணி ரெண்டாக காஞ்சிபுரத்தில் உருவாச்சு. அதை உருவாக சொல்ல நாங்கள் ஒரு அணியிலேருந்து அவங்க ஒரு அணியில் வேறு இதுவாக செயல்பாடுனா அவங்களுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தோம். செயல்பாடெலாம் நல்லா பொறுப்பாக பார்த்துக்கின்னு பொதுச் செயலாளர் எந்த நிகழ்ச்சி வந்தாலும் அதில் போய் அடிய இதோடு நான் பஸ்ஸில் கலந்துக்குவோம். அதே போல் எந்த நிகழ்ச்சினாலும் காஞ்சிபுரத்துலேயோ வெளியூர்லேயோ எல்லாத்துலேயும் கலந்துக்காத நிகழ்ச்சி கிடையாது கூடுமான அளவுக்கு நான். அதே போல் ஒரு மகாநாடு அதில் சிறப்பாக செயல்பாடு பண்ணோம். எவ்வளோ தொலை கொடி கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கொடியிலேருந்து எல்லாமே செயல்பாடில் சிறப்பாக பண்ணின்னு இருந்தோம். அதே போல் அடுத்தது 2007இல் தடா சட்டத்தில் அரெஸ்ட் ஆனார் பொதுச் செயலாளர். எங்கெல்லாம் வீட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. முதல் முதல்ல அரெஸ்ட் ஆனேன் நான் அந்த நேரம் காஞ்சிபுரத்தில். அதில் செயற்பாடில் போய்க்கினே இருந்தேன். அடுத்தது வந்து 11இல் ஒரு மகாநாடு காஞ்சிபுரத்தில் நடத்தினார். அந்த செயல்பாடில் கூட மாட இருந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணோம். அப்போது நான் வந்து மாவட்ட பிரதிநிதியாக இருந்தேன் ஒரு 5 ஆண்டு. அதுக்கப்புறம் வந்து அவைத்தலைவராக ஒரு 5-6 ஆண்டு இருந்தேன். அப்புறம் வந்து 2014இல் பொதுச் செயலாளர் கூட அரசாகி வேலூரில் 2 முறை வேலூரில் 15 நாள் இருந்தேன் ரிமாண்டில். அதுக்கப்புறம் இதுவாகி வர சொல்ல பொதுச் செயலாளர் இந்த ஜெயிலில் கூட இருப்பார். அந்த ஜெயிலில் அவர் வர சொல்ல கரெக்டாக தெரியும் எனக்கு, நான் நிற்பேன். ஆனால் அவரும் என்னை பார்த்தா தெரியும், தெரியாது இல்லை. அவர் நான் வணக்கம் வைத்தேன். அதுக்கு என்னை சண்டை போட்டார். எல்லாரும் வந்து நிற்பாங்க, உனக்கு தெரியுதில்ல வணக்கம் வச்சு போயினேருன்னு என்னை சண்டை போடுவார். தொடர்ந்து அவர் கூட பயணித்தாங்க. 15 நாளும் எங்கள் கூட வந்து செயல்பாட்டில் இருந்தார். வந்து ஒரு நாள் தவறாது உக்காந்துருப்பார் பொதுச் செயலாளர். எங்கள் கூட தான் சாப்பிடுவார். எல்லாத்தையும் சில சிறப்பெல்லாம் 2007 எங்களுக்கு சொல்லிக்கிறார். அப்போ வந்து சாந்தன், முருகன், பேர் அவங்க கூடலாம் நாங்கள் இருந்துக்கிறோம், அவங்களாம் சந்திச்சுக்கிறோம். அப்புறம் அவர் தொடர்ந்து விவகாரமாக அவங்க கூட இப்போ இது பண்ண சொல்ல அப்போ அவங்க அதுக்கு சில இதுவெல்லாம் சொன்னாங்க. பிரபாகரன் ஃபோட்டோவெல்லாம் போட்டு அவங்களே பிரிண்ட்டு கொடுப்பாங்க, காமிப்பாங்க என்கிட்ட, பார்ப்போம் அங்கேயே ஜெயிலே. அது போலலாம் செயல்பாடு இருந்தோம். அப்புறம் 14 15 நாள் 10 திருப்பி விடுதலை ஆகி வந்துட்டோம் 2007. அதுக்கப்புறம் 2010 எலெக்ஷனுக்கு 4, 6, 10, 12 எலெக்ஷனுக்கு மேலே சந்திச்சுக்கிறேன் நான் இந்த வயசில். 70லேருந்து என்னுடைய அரசியல் வாழ்க்கை திமுகவிலேருந்து 70லேருந்து நான் செயல்பாட்டில் இருக்கிறேன். எனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்லேருந்து எந்த உயிராக போய் ஒரு ஒரு போஸ்டரை வந்து ஒட்டுவேன் எங்கள் வீட்டாண்டே. ஏன்னா அது போய் ஊருக்கு முன்னே வாங்குவேன். அது போலலாம் நான் செயல்பாடில் இருந்தவன். அப்புறம் 2011 எலெக்ஷனில் நிற்கிறேன். இது பொம்பரை சின்னத்தில் நிற்கிறேன் சேர்மனுக்கு காஞ்சிபுரத்தில். அதுக்கப்புறம் செயல்பாடு வந்து அது ஒரு 4000 சில்லற ஓட்டு வாங்கினேன். தபால் ஓட்டு 12 ஓட்டு வாங்கினேன். அதுக்கே எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க திமுககாரிலேருந்து, உனக்கு இந்த ஓட்டா 12 ஓட்டு தபால் ஓட்டான்னு. அந்த செயல்பாடெல்லாம் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் 2014 திருப்பி அரெஸ்ட் ஆகிறேன். பொடா சட்டத்தில் ஏதோ ஒன்றுத்தில் அவர் அரெஸ்ட் ஆக சொல்ல திருப்பி அரெஸ்ட் ஆகிறேன். என் கூட என்னுடைய நண்பர் ராமானுஜம், வெங்கடேசன், இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்டவங்க செயல்பாடில் வந்து நம்ம கூட இருந்தாங்க அரெஸ்ட் ஆகி. அதுக்கு நம்ம ஒருத்தர்னா அவங்களுக்கு செயல்பாடு ஏன்னா தெரியாது, அவங்களுக்கெல்லாம் போய் சாப்பிட முடியாது ஒருத்தர் ஒருத்தருக்கு. நான் போய் நின்று ரொட்டியெல்லாம் வாங்கிக்கின்னு வருவேன், வாங்கியாந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பழக்கம் ஜெயிலில். அதே போல் ரெண்டாவது போசெல்லாம் அந்த சாந்த முருகெல்லாம் என்னை பார்த்துன்னு கட்டி பிடிச்சிக்கினாங்க, நண்பா நல்லா இருக்கிறியா அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பழகிட்டு வந்தோம் அவங்கக்கிட்ட. அப்புறம் 2016 பொடா இது எல்லா மீட்டிங்கும். அப்புறம் நகர செயலாளர் ஆனேன். ஒரு 5-6 வருஷம் இருந்தேன். சுனாமியில் பொதுச் செயலாளர் கலந்துக்காத நிகழ்ச்சியே கிடையாது. நான் போய் எல்லா நிதி கொடுக்குற இடத்துலேருந்து எல்லாத்தையும் போட்லாம் போய்க்கிறேன் அவர் கூட. நான் சென்னையில் இந்த கல்பாக்கத்தில், கல்பாக்கத்தில் போய்
நான் கேட்கறேன்னு சொல்லுங்க. நீங்க நிறைய முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை முறை வந்து மக்கள் போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கீங்க?
மக்கள் போராட்டத்தில் கலந்து வந்து காஞ்சிபுரத்தில் 99 முறை அரசு, 49 முறை அரசு ஆகிறேன். அதே போல் சென்னையில் பொதுச் செயலாளர் கூட 99 முறை அரசு ஆகிறேன் அவர் கூட. அதே பயணித்தார். நான் 15 நாள் அவர் ஜெயிலில் இருக்க சொல்ல 15 நாள் ரிமாண்ட் 2 முறை வேலூர் ஜெயிலில் சந்திச்சுக்கிறேன், அவர் கூட இருந்துக்கிறேன். என்னுடைய உழைப்பு அவருக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த நாள்லேருந்து கொடுத்துக்கிறேன் நான். ஏன்னா அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் நினைக்கிறது பொதுச் செயலாளர் அவர் அழுதுட்டாரே எங்களுக்கு அழ வந்துடும். அந்த அளவுக்கு செயல்பாடு பண்ணிக்கிறோம்.
அப்புறம் கேள்வி சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் வேற கட்சிக்கெல்லாம் போயிருக்கலாம், நான் ஏன் மறுமலர்ச்சி திமுகவை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆமாம், என்னை வந்து பிஜேபி எல்லாம் கூட கூப்பிட்டாங்க. பிஜேபி தான் என்னை கூப்பிட்டது. நான் நகர செயலாளர் சொல்ல பிஜேபியில் வந்து என்னை கூப்பிட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க, செயல்பாடெலாம் நல்லா பண்ணுறீங்க எல்லாம் சொல்கிறாங்க. நிருபர்களே வந்து 2 பேர் என்னை கூப்பிட்டாங்க. ஏன்னா பிஜேபி நிருபர்கள் தான் அவங்க. ஆனால் நான் என்ன சொல்லிட்டேன், நான் இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் வைகோன்ற ஒரு ஆள் கூட தான் இருப்பேன். நான் அதை தொடர்ந்து அந்த முறையை தான் எடுத்து போகிறது. ஆனால் 40 வேஷ்டி வச்சுக்கிறேன், 40 சொக்கா வச்சுக்கிறேன், அந்த சூழ்நிலையே தான் நான் போய்க்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் நடப்பயணம் தான். நடப்பயணத்தில் எல்லா நடப்பயணத்திலும் கலந்துக்கிறேன் நான். டெல்லிக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், டெல்லியில் போய் கலந்துக்கினுக்கிறோம். அதே போல் எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து அவர் நடப்பயணம் இது காஞ்சிபுரத்தில் நான் இல்லாத போட்டாவே இருக்காது. அவர் நடப்பயணம் அந்த இடத்துல எல்லா ஊர்லேயும் நான் போய் சந்திச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு அவரே என்னை வெறுக்கிற மாதிரியா இருக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுல. அப்படி நான் போய் நிற்பேன். ஏன்னா என்னுடைய இது ஆதித்யம் மனசில் நினைக்கிறது அப்படி. அது அப்புறம் கேளு.
இது சான்சியர்ல போயிட்டு போராட்டம் பண்ணியிருந்தாங்க, அந்த போராட்டத்தில் கலந்து
அதுக்கு தான் போக முடியல. ஆனால் இதுக்கு மட்டும் போனோம், திருத்தணிக்கு போனோம் நாங்கள் திருப்பதிக்கு. ஆனால் அதுக்கு போக முடியல எங்களால்.
திருப்பதியில் யார் எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க?
ராஜபக்சே சேர்த்து சத்யா தான் வந்திருந்தாப்புல, அவர் மூலமாக போயிட்டு பண்ணோம்.